இப்போ எதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறோம். ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு பார்சல் தான் நூறுரூபாய் இவ்வளவும். ஓப்பன் ஓப்பன் பண்ணுவோம். ஆ கவர் ஆ கவர் போயிட்டான். ம் சரி, ஓப்பன் பண்ணுவோம். எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நூறுரூவா ஒரு பார்சலே. அதுக்கு இடையில ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட தண்ணி தாகம் எடுக்குமேன்னு சொல்லி ஒரு ஜூஸு கூட வாங்கிட்டு வந்தோம். ரப்பர் பேண்ட் இங்கே ஒதுங்கி இருக்கட்டும். இது சூப்பராக பொதிஞ்சிருக்காங்க பாருங்க. பார்சலே பார்க்கவே அவ்வளோ நிறைய இருக்குது பாருங்க. அழகாக பொதிஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சரி, எடுத்துருவோமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விரிச்சாச்சு. விரிச்ச உடனே வாசனை அப்படி அழகாக இருக்குது. ரொம்ப சூடாக அழகாக இருக்குது. இதுக்கு கூட இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, டொமேட்டோ சாஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதையும் இப்படி அழகாக சுற்றி ஊற்றி விட்ருவோம். அப்போ சூப்பராக இருக்கும் சாப்பாடு. இதை எப்படி கொட்டிக்கலாம் பொடிச்சிட்டேன் பாருங்க. தொடக்கூடாது நிதி. ம் சுற்றி ஊற்றியாச்சு. மூடி வச்சுருவோம். நீங்கள் இது மூட முடியாதோ? இப்படி மூடலாம். ம் தொடக்கூடாது, தொட்டா அடி கிடைக்கும். சுற்றி ஊற்றியாச்சு. இப்போ சுற்றி ஊற்றியாச்சு. ஒரு ரூபா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வா நிதிசு கொடுக்கலாம். பாவம் நிதி வெயிட்டிங். ஆ எப்படி இருக்கு சாப்பிட்டுட்டு சொல்லு. எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா சொல்லு. எப்படி இருக்கு சொல்லு சொல்லு. எப்படி இருக்கு? சூப்பர். நான் ஒரு ரூபா சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா இருக்கு. ஏன்னா எல்லாமே எனக்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். அதை வேறு என்ன ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. டொமேட்டோ சா சாஸ் ஊற்றிருக்கீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் ம் ஊற்றணும், யாருக்கெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேவா? பாய்.